குலையாமல், கட்டுக்குலையாமல் காலனிடம் தோற்காமல், கட்டுக்குலையாமல் காலனிடம் தோற்காமல் எட்டு திசை சார்ந்த இவ்வுலகில் என்றென்றும் கொட்டி முழக்கமிட்டு குதூகலமாய் வாழ்பவளே, தட்டி கொடுத்தன்னை தாயாகி ஆள்பவளே, தட்டி கொடுத்தன்னை தாயாகி ஆள்பவளே, சிட்டுப்போல் சிறகடித்து செந்தமிழின் வான்முகட்டை, சிட்டுப்போல் சிறகடித்து செந்தமிழின் வான்முகட்டை தொட்டு நான் மகிழ்வதற்கு துணையாக வருபவளே, சிட்டுப்போல் சிறகடித்து செந்தமிழின் வான்முகட்டை தொட்டு நான் மகிழ்வதற்கு துணையாக வருபவளே, கட்டி கரும்பே கைப்பறியா முக்கணியே, கட்டி கரும்பே கைப்பறியா முக்கணியே, வடிவழகில் வட்டுப்போல் காட்சி தரும் வான் ஒளிரும் குளிர் நிலவே, ஐநா சபையிலும் அரங்கேறி நிற்பவளே, ஐநா சபையிலும் அரங்கேறி நிற்பவளே, அயல் நாடுகளிலும் நல் ஆட்சி மொழியானவளே, எழுத்துக்கும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணத்தை, எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணத்தை எம் மொழியும் சொல்லுமம்மா, வாழ்வின் பொருளுக்கு இலக்கணம் சொல் புதுமை நீ படைத்ததம்மா, வாழ்வின் பொருளுக்கு இலக்கணம் சொல் புதுமை நீ படைத்ததம்மா, கன்றினுக்கு பாலூட்டி காத்து வரும் தாய்ப்பசுவாய், கன்றினுக்கு பாலூட்டி காத்து வரும் தாய் பசுவாய், நன்று எனக்கு தமிழூட்டி நலம் சேர்த்த நன்மொழியே, உன்னை நான் வணங்குவதும், உன்னை நான் வணங்குவதும் உன் பெருமை பேசுவதும் தென்னை போல், தென்னை போல் நன்றியை, தென்னை போல் நன்றியை உன் திருவடிக்கு சூட்ட அம்மா, தென்னை போல் நன்றியை உன் திருவடிக்கு சூட்ட அம்மா. இந்த அமைப்பினுடைய தலைவர் வணக்கம். ஆக்கமிகு விழாக்கள் பல அமைத்து மகிழ்ந்தார்ப்பவளே, ஆக்கமிகு விழாக்கள் பல அமைத்து மகிழ்ந்தார்ப்பவரே, அன்பாலே செயலாலே காந்தம் போல் ஈர்ப்பவரே. கைத்தட்டலாம். அன்பாலே செயலாலே காந்தம் போல் ஈர்ப்பவரே, அழகான இவ்வமைப்பின் தலைவன் என காப்பவரே, அழகான இவ்வமைப்பின் தலைவன் என காப்பவரே, அனைவரையும் அனைவரையும் தமிழாலே நட்பாக்கி பார்ப்பவரே, அனைவரையும் தமிழாலே நட்பாக்கி பார்ப்பவரே, அந்தாதி பாடுவதில் ஆர்வமிக கொண்டவரே, கலைஞர் அந்தாதி பாடியிருக்கிறார். அந்தாதி பாடுவதில் ஆர்வமிக கொண்டவரே, அன்னை தமிழ் தொண்டை தன் உயிராய் கண்டவரே, அன்னை தமிழ் தொண்டை தன் உயிராய் கண்டவரே, அதனாலே விருது பல தொடர்ந்து வரும் திருமகனே, அதனாலே விருது பல தொடர்ந்து வரும் திருமகனே, அளித்தேன் என் வணக்கத்தை மும்பை நகர் மருமகனே, அளித்தேன் என் வணக்கத்தை மும்பை நகர் மருமகனே. கண்ணதாசன், கண்ணதாசன் பாண்டி நாட்டில் முத்து பிறப்பது அதிசயம் அல்ல, பாண்டி நாட்டில் முத்து பிறப்பது அதிசயம் அல்ல, அது கடலில் பிறக்காமல் ஒருத்தி உடலில் பிறந்ததுதான் உலக அதிசயம். அது கடலில் பிறக்காமல் ஒருத்தி உடலில் பிறந்ததுதான் உலக அதிசயம். அது முழுகி எடுத்த முத்தல்ல, அது முழுகி எடுத்த முத்தல்ல, விசாலாட்சி முழுகாமல் எடுத்த முத்து. விசாலாட்சி முழுகாமல் எடுத்த முத்து. அதனால் இதை முத்தையா முத்தையா என்றார்கள். அதனால் இதை முத்தையா முத்தையா என்றார்கள். நம் தமிழர்களோ எங்கள் நாட்டு, எங்கள் தமிழ்நாட்டு சொத்தையா சொத்தையா என்றார்கள். இவன் தனக்கு இட்டான் நெற்றி திலகம், இவன் தனக்கு இட்டான் நெற்றி திலகம், தமிழுக்கு இட்டான் வெற்றி. இதுதான் வெற்றி, இதுதான் கவியரங்கத்தினுடைய வெற்றி. அவன் தனக்கு இட்டான் நெற்றி திலகம், தமிழுக்கு இட்டான் வெற்றி திலகம். இவன் எதையும் மறைக்க தெரியாதவன், இவன் எதையும் மறைக்க தெரியாதவன், என்றும் மறையா ஆதவன், என்றும் மறையா ஆதவன். சிறு கூடல் பட்டியிலே பிறந்த இந்த செட்டி, சிறு கூடல் பட்டியிலே பிறந்த இந்த செட்டி, சிறப்பளித்தான் தமிழுக்கு பாடல் பல கட்டி, சிறப்பளித்தான் தமிழுக்கு பாடல் பல கட்டி. எளிமை எளிமை இவனது கவிதைகளின் அணிகலன், எளிமை இவனது கவிதைகளின் அணிகலன். இனிமை இனிமை இவனது உரைநடையின் மொழி நலன், இவனது உரைநடையின் மொழி நலன். மனித நேயம்தான், மனித நேயம்தான் இவனின் உடன்பாடு.
மனித நேயம்தான் இவனின் உடன்பாடு, அதில் மையம் கொண்டதுண்டா முரண்பாடு? அதில் மையம் கொண்டதுண்டா முரண்பாடு? தமிழை தொடும்போது தடையிட்டான் மது மீது. எல்லாரும் குடிச்சிட்டு கவிதை எழுதுறாரு, குடிச்சிட்டு எழுதுறாரு, அதுல சில இதெல்லாம் இருக்கு. தமிழை தொடும்போது தடையிட்டான் மது மீது. தங்க மகன், தங்க மகன் ஒரு நாளும் அறியான் தீவினை சூது. இயேசு காவியத்தில் இயேசு தந்த மழை பொழிவு இவனது வைர வரிகளால் பெற்றது பொலிவு. இவனது வைர வரிகளால் பெற்றது பொலிவு. அர்த்தமுள்ள இந்து மதம் 10 பாகம், அதில் தெரியும் அவன் நடத்திய யாகம். அதில் தெரியும் அவன் நடத்திய யாகம். அவனது தைப்பாவை மாங்கனியை உலகறியும். அவனது தைப்பாவை மாங்கனியை உலகறியும். அதில் தமிழை அவன் கைப்பாவை ஆக்கி வைத்த கதை புரியும். அதில் தமிழை அவன் கைப்பாவை ஆக்கி வைத்த கதை புரியும். கள்ளமில்லா, கள்ளமில்லா இவன் பிறந்த மாதம் இந்த ஆணி. கள்ளமில்லா இவன் பிறந்த மாதம் இந்த ஆணி. இவன் கவிதைகளோ மனம் பதியும் பசுமரத்து ஆணி. இவன் கவிதைகளோ மனம் பதியும் பசுமரத்து ஆணி. உண்மையிலே, உண்மையிலே இவன் தமிழை உயர்த்த வந்த ஏணி. உண்மையிலே இவன் தமிழை உயர்த்த வந்த ஏணி. உளம் விரும்பும் தமிழ்த்தேனை, உளம் விரும்பும் தமிழ்த்தேனை உருவாக்கும் ஞானி. வஞ்சமிலா இவன் மனதில் நஞ்சு முழும் கூனி. வஞ்சமிலா இவன் மனத்தில் நஞ்சு முழும் கூனி. வந்தாலும் விலகிடுவாள் கண்டு இவனை நாணி. வந்தாலும் விலகிடுவாள் கண்டிவனை நாணி. என்றென்றும் இவன் தமிழை அழகுபட பேணி. என்றென்றும் இவன் தமிழை அழகுபட பேணி. இவன் நாவில் குடியிருந்தால் அன்னை கலைவாணி. இவன் நாவில் குடியிருந்தால் அன்னை கலைவாணி. வென்று வரும் தமிழுக்கு என்றும் உயர் படைப்பால், வென்று வரும் தமிழுக்கு என்றும் உயர் படைப்பால். வேலியிட்டு காத்த இவன், வேலியிட்டு காத்த இவன் வியத்தகு மெய்ஞானி. வேலியிட்டு காத்த இவன் வியத்தகு மெய்ஞானி. மயங்குதற்கு போதை தர தென்னை மரக் கள்ளுண்டு. மயங்குதற்கு போதை தர தென்னை மரக் கள்ளுண்டு. மனம் மயக்கும் போதை தர, மனம் மயக்கும் போதை தர மணித்தமிழில் சொல்லுண்டு. மனம் மயக்கும் போதை தர மணித்தமிழில் சொல்லுண்டு. மயங்க வைக்கும் படைப்புகளால் மண்ணுலகை மயங்க வைத்த, மனம் மயங்க வைக்கும் படைப்புகளால் மண்ணுலகை மயங்க வைத்த கவி அரசர் புகழ்பாடி மயங்குது இந்த முள்ளுண்டு.
கவியரசர் புகழ்பாடி மயங்குது இந்த முள்ளுண்டு. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என கேட்கும் கவியரசை நான் பார்க்கிறேன். என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என கேட்கும் கவியரசை நான் பார்க்கிறேன். என் பார்வை தனில் அவனை படம் பிடித்தே, என் பார்வை தனில் அவனை படம் பிடித்தே இயம்புகிறேன் கவிதை எனும் வடம் பிடித்தே, இயம்புகிறேன் கவிதை எனும் வடம் பிடித்தே. மலை அரசி தாள்களிலே மண்டியிட்ட மன்னவன் நீ. மலையரசி தெய்வம் சிறுகுடப்பட்டியில பக்கத்திலே இருக்கு. மலையரசி தாள்களிலே மண்டியிட்ட மன்னவன் நீ. கவியரசு எனும் பட்டம் வென்று நின்ற தென்னவன் நீ. மலையரசி தாள்களிலே மண்டியிட்ட மன்னவன் நீ. கவியரசு எனும் பட்டம் வென்று நின்ற தென்னவன் நீ. விலை போகா வாழ்வதனை விலகாமல் தான் வாழ்ந்து, விலை போகா வாழ்வதனை விலகாமல் தான் வாழ்ந்து, அலை ஓயா கடல் போல புகழ் ஓயா பொன்மகன் நீ. அலை ஓயா கடல் போல புகழ் ஓயா பொன்மகன் நீ. அனுபவத்தின் வெளிப்பாடு உந்தன் பாட்டு, அனுபவத்தின் வெளிப்பாடு உந்தன் பாட்டு. அகிலமெல்லாம் மகிழ்கிறது அதனை கேட்டு, அகிலமெல்லாம் மகிழ்கிறது அதனை கேட்டு. தனு உடைய ராமனை நீ பாடும் பாடல் தமிழ் கம்பன் மீண்டு வந்ததற்கு எடுத்துக்காட்டு, தமிழ் கம்பன் மீண்டு வந்ததற்கு எடுத்துக்காட்டு. அனுதினமும் பாட்டெழுதி செல்வம் சேர்த்தும், அனுதினமும் பாட்டெழுதி செல்வம் சேர்த்தும் அணுகிடுவர் கடன் கொடுத்தார் உன்னை கேட்டு, அணுகிடுவர் கடன் கொடுத்தார் உன்னை கேட்டு. கணுவுடைய மூங்கில் தரும் குழலின் ஓசை, கணுவுடைய மூங்கில் தரும் குழலின் ஓசை காட்டுகின்ற கண்ணனுக்கும் உனக்கும் கூட்டு, காட்டுகின்ற கண்ணனுக்கும் உனக்கும் கூட்டு. தத்துவ கோட்டை கட்டிய கவிஞனின் தனிச்சிறப்படுத்து பாடவா, தத்துவ கோட்டை கட்டிய கவிஞனின் தனிச்சிறப்படுத்து பாடவா, தன்னுடைய அனுபவம் தந்ததில் விளைந்த தத்துவ முத்தினை தேடவா, தன்னுடைய அனுபவம் தந்ததில் விளைந்த தத்துவ முத்தினை தேடவா. கொத்து சரவண கோர்த்த அவன் உன் பாடலில் குவிந்தில தத்துவம் கூறவா, கொத்து சரவண கோர்த்த உன் பாடலில் குவிந்துள்ள தத்துவம் கூறவா. கொட்டிய தத்துவம், கொட்டிய தத்துவம் குவலய மாந்தரின் கூர்த்த அறிவு என மாறவா.
ஆண்டவன் கட்டளை ஆறெனச் சொன்ன அழகிய தத்துவம் பேசவா? ஆண்டவன் கட்டளை ஆறெனச் சொன்ன அழகிய தத்துவம் பேசவா? ஆலய மணியில் சட்டி சுட்டதே, ஆலய மணியில் சட்டி சுட்டதே, அதை நான் அள்ளி வீசவா? ஆலய மணியில் சட்டி சுட்டதே, அதை நான் அள்ளி வீசவா? ஒளிமயமான எதிர்காலத்தை, ஒளிமயமான எதிர்காலத்தை உரைத்த சிறப்பினை உரைக்கவா? ஓங்கி ஒலித்து எங்கே நிம்மதி, ஓங்கி ஒலித்து எங்கே நிம்மதி என்று கேட்டதை இயம்பவா? வேறென இருந்த மனைவியின் சிறப்பை, வேறென இருந்த மனைவியின் சிறப்பை விதந்த பாடலை சொல்லவா? தேரென உலகம், தேரென உலகெல்லாம் சுற்றும் அவனது தேர்ந்த பாடல்கள் அல்லவா? நீர் எனச் சுவைஞர்கள் தாகம் தீர்த்து நின்ற பாடலை மொள்ளவா? சாரண பற்பல இலக்கிய கருத்தினை சமைத்த அழகினில் துள்ளவா? சமைத்த அழகினில் துள்ளவா எனக் கூறி ஐந்து தலைப்புகள்.